அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தாருங்க. தற்போது 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்திற்கு மாறுவது 9ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே வற்றாத கடலும் வற்றிவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உன்னதமான அனுபவம் கிடைப்பதற்கான யோகத்தையும் குருவினுடைய இந்த பயிற்சியானது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சனியும் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே இந்த குரு பயிற்சியில் குரு எழுதிய தலைவிதியாக பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. குரு எழுதிய தலைவிதி பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்த்தால் ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனென்றால் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிக வலுவாக சஞ்சரிப்பாருங்க. அப்போது அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் வரை ரிஷப ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கும்போது பொதுவாக குரு எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுவது கோல்சார விதியின் அடிப்படையில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவ கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அபசு கிரகமாக மாறாத ஒரு சிறப்பு இவரிடம் மட்டும்தான் உண்டு. என்றால் பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு குருவிடம் இருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் ஜென்மம் 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவரால் எந்த விதமான சிரமமும் ஏற்படாது, நிச்சயமாக தடையும் ஏற்படாதுங்க. ஆனால் சற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது மற்ற கிரக நிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறதோ அதை போன்றுதான் அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா இல்லை தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை குரு எழுதிய தலைவிதியாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரிடம் இருந்து எந்தவிதமான தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிப்பாகவும் முன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகின்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி சக்தி வாய்ந்த குரு பகவான் வானியல்களின் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக வலுவாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட குருவால் சிரமம் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு எழுதிய தலைவிதி நல்ல பலனை கிடைக்க இயலாத வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் மகாபாரத கதையை பார்த்தோம் என்றால் அந்த கதையில் இறுதியாக குருட்சேத்திர போர் நடைபெறும். அந்த குருட்சேத்திர போரில் பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பாவிகளாகவும் தங்களுடைய வாழ்வையில் நீதி நேர்மையை கடைபிடிக்காதவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இந்த போரில் இறக்கக்கூடிய அனைவருக்குமே சொர்க்கம் வழங்கப்படும் என்பதை கிருஷ்ணர் அறிவிக்கிறார். இதனால் தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் குற்றத்தை புரிந்திருந்தாலும் கூட துரியோதரன் உட்பட அனைவருமே சொர்க்கத்தில் வந்து இணைகின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணம் இறைவன் எழுதிய தலைவிதிதான். ஏனென்றால் அந்த குருட்சேத்திர போரில் இறந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற உறுதியினை இறைவன் கொடுத்தாருங்க. இதன் காரணமாக தான் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் சொர்க்கத்தை அடைந்தார்கள். அதே போன்றுதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அவர் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும்தான் ஏற்படுத்தி தருவாரே தவிர சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல குரு தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். மட்டுமல்லாது ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவகிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு எழுதிய தலைவிதி மிக பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையில நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறது. அவற்றில் எவை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு என்பதை சற்று விரிவாகவும் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஒப்பிட்டு அதன்படி எப்பேற்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதை சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். அது மட்டுமல்லாது கடகராசி அவரது உச்ச வீடாகவும் மகர ராசி நீச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக பார்க்கப்படுதுங்க. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மை கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மற்ற பணிகள், குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்தும் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. 10ஆம் இடத்திற்கு குரு வருவது சில விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை 2, 4, 6 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வலுப்பெறுகிறதுங்க. எனவே தொழில் ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறியிருக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானம் ஆகிய நாளை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப விரயங்கள் அதீதமாக நிறைந்திருக்கும். பல்வேறு வகையில திட்டமிட்ட சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகளையும் தேவையில்லாத வீண் அலைச்சல்களையும் சிரமங்களையும் தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். உங்களை தேடி பல உறவினர்கள் அன்பு பாராட்டுவதற்கும் உறவு பாராட்டுவதற்குமான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உறவுகள் ஒற்றுமை அடையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில் ரீதியான விஷயங்கள்ல, கொடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. எதிர்பார்க்கிறபடியே திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. உத்தியோக ரீதியாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி சாதகமற்ற ஒரு அமைப்பில் கண்டச்சனியாக இருக்கிறாருங்க. இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் குரு இருப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய சில சிரமங்கள் விலகலாம். ஆனால் சின்ன சின்ன தடைகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது ராகு கேதுவை பார்க்கும் போதும் ராகு அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. கேது மிக வலுவாக 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் இருக்கிறார். இப்படி மிக முக்கியமான 4 கிரகநிலைகளின் அமைப்பும் சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியான பணிகளில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சற்று வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக குரு எழுதிய தலைவிதியானது உறுதிப்படுத்துகிறது.
அதிகார தோரணையும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய வாய்ப்பும் யோகமும் தசாபுத்திகளின் அடிப்படையில் இருந்தாலும் கூட சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உத்தியோக ரீதியான பணிகள்ல இருக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக லாபத்திற்கு குறைவு இல்லை. ஆனால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணம். குருவால் சிரமம் எதுவும் இல்லை என்றாலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய நன்மைகளை தடைப்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த கிரகநிலைகள் உள்ளதால் சற்று சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் தொழில்துறை வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன் சாதகமாக பெரும்பாலும் சஞ்சரித்தாலும் கூட மிக முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் எதை செய்தாலும் நிதானத்துடன் செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுடன் பணிபுரியக்கூடிய துணை நடிகர்கள், துணை ஊழியர்களாலே சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. பண நெருக்கடியை சந்திக்கவில்லை என்றாலும் கூட மன உளைச்சலுக்கு ஆளாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் சிம்மராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும். அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகள் அனைத்தும் உங்களுடைய புகழை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைந்தாலும் கூட மறைமுகமாக சில சூழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் நாலாபுரமும் பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கல்வியில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் வருமானம் அதிகரிக்குங்க, விளைச்சல் அதிகரிக்கும். ஆனால் கடின உழைப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் நேரிடுகிறது. சில நேரங்களில் சின்ன சின்ன எதிர்பாராத விரயங்கள் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் விவசாயம் சார்ந்த பணிகளில் அதீத கவனம் தேவை. சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகம், தொழில் ரீதியான விஷயங்கள்ல அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் சில பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதத்திற்குள் அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.